அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் மருத்துவத்தில் நவ மூலம் தீருவதற்கு ஒரு மூலிகை மருந்தை காண்போம். நவ மூ மூலமென்றால் உள்மூலம், வெளிமூலம், தள்ளு மூலம், முளை மூலம், படுமூலம். இந்த வகையில் கிட்டத்தட்ட ஒன்பது வகை மூலங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது வகை மூலமும் தீருவதற்கு ஒரே ஒரு மூலிகையால் தீரும். அது என்ன மூலிகை என்று கவனிப்போம். வெள்ளருகை கொண்டு வந்து நண்பர்கள், வெள்ளை எருக்கு அல்ல, வெள்ளருகு. வெள்ளருகை தின்றால் வேப்பனையும் சர்க்கரையும் என்பார்கள். அப்பேற்பட்ட கசப்பு சுவை கொண்ட வெள்ளருகு. இந்த வெள்ளருகு மூலிகை இதை கருப்பு ஆக்கி சாப்பிட இதுவும் ஒரு காயசித்தி மருந்தாகும். சாதாரணமாக உப்பந்தரைக்கும் பக்கத்தில் கிடக்கும் வெள்ளருகை எடுத்து வந்து நிழல் காய்ச்சலாக போட்டு பிறகு வெயிலில் போட்டு நன்றாக இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு சம அளவு குழவு சீனி சேர்த்து காலை இரண்டரை கிராம், இரவு இரண்டரை கிரா இரண்டரை கிராம் அளவு எடுத்து வாயில் போட்டு சப்பி சாப்பிட உங்களுக்கு இந்த நவ மூலங்களும் ஏகும். இம்மருந்துக்கு பத்தியம் ஆக இருந்து சாப்பிடுவது அதிக நலம். அசைவம், லாகிரி வஸ்து, கடுகு, நல்லெண்ணெய், புளி, அகத்திக்கீரை, பூசணிக்காய், பரங்கிக்காய், பாகற்காய் இவைகளை நீக்கி சாப்பிட வேண்டும். மறுதடவையும் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த ஒன்பது வகை மூலத்திற்கும் வெள்ளருகை கொண்டு வந்து நிழல் காய்ச்சலாக போட்டு பிறகு வெயிலில் போட்டு நன்றாக இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு காலை இரண்டரை கிராம், மாலை இரண்டரை கிராம் எடுத்து வாயில் போட்டு சப்பி சாப்பிட உங்களுக்கு இருக்கும் நவ மூலங்களும் ஒரு மண்டலத்தில் படிப்படியாக குறைந்துவிடும். ஆனால் இம்மருந்துக்கு பத்தியமாக சாப்பிட வேண்டும். பத்தியம் கடுகு, நல்லெண்ணெய், அகத்திக்கீரை, பாகற்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், லாகிரி வஸ்து, அசைவம் நீங்கி அசைவம் நீக்கி சாப்பிடவும். இந்த மருத்துவங்களை, மூலிகை மருந்துகளை பொறுத்தவரையில் உணவுக்கு பின் மருந்தை எடுப்பதே நலமாகும். அந்த உணவோடு சேர்த்து மருந்தும் ஜீரணமாகும் போது மருந்திலுள்ள குணங்கள் அனைத்தும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.